சிவபெருமானையும் தாயாரையுமே சேர்ந்து தரிசனம் பண்ணுற ஒரு அற்புதமான நாள் இன்று. இந்த சந்திர தரிசனத்தின் மூலமாக நீங்கள் அநேக விதமான செல்வங்களை பெறலாம். உங்களுடைய பிரச்சனை என்னவோ எல்லாமே தீர்வாகும் இந்த சந்திர தரிசனத்தின் மூலமாக. சந்திர தரிசனம் பண்ணும்போது இந்த ஒரு ஆறரை மணிலேருந்து ஒரு ஏழே முக்கால் மணி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் இந்த சந்திரன் தெரியும். அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி நீங்கள் அந்த சந்திர தரிசனம் பண்ணுவதை மறக்காதீங்க. சந்திர தரிசனம் செய் பண்ணும்போது சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த தேவார பதிகம் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா அப்படிங்கிற அந்த பதிகத்தை உங்கள் மொபைலில் யூடியூப் வாயிலாக போட்டு கேட்டுக்கிட்டே நீங்கள் அந்த பிறையை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணணும். ஒரே மனசாக நீங்கள் அந்த சிவபெருமானையோ உங்களுக்கு இல்லை உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, தாயாரையோ.